பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி. தொடர்ந்து 5 நிமிஷம் பதினெட்டாம் படி கருப்பசாமி கண்களையே பார்த்து கொண்டு இருங்க. நீங்கள் நினச்ச காரியம், நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். உங்களுக்கு கல்யாணம் வர வேண்டுமா, இல்லை குழந்தை வர வேண்டுமா, இல்லை வீடு கட்ட வேண்டுமா, இல்லை இடம் வாங்க வேண்டுமா, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அவரை பார்த்து கேளுங்கள். அதாவது கண்களால் பார்த்து கொண்டு உங்கள் நாவிலிருந்து நீங்கள் என்னதை நினைக்கிறீங்க, குழந்தை வேணும்னா பதினெட்டாம் படி கருப்பசாமியே எங்களுக்கு குழந்தை வேணும், பதினெட்டாம் படி கருப்பசாமியே எங்களுக்கு குழந்தை வேணும்னு ஒரு 5 நிமிஷம் அவருடைய கண்களை பார்த்துக்கிட்டே கேளுங்க. அதாவது நீங்கள் நாவில் சொல்கிறது வந்து அது ஒரு மந்திர சொல்லு மாதிரி. அதாவது நமச்சிவாயா நமச்சிவாயா என்று சொல்வது ஒரு மந்திர சொல். அதுபோல தான் உங்களுக்கு குழந்தை வர வேண்டுமென்றால் நீங்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமி எங்களுக்கு குழந்தை வேணும், பதினெட்டாம் படி கருப்பசாமியே எங்களுக்கு குழந்தை வேணும். அதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் சொல்வதால் அது ஒரு மந்திர சொல் மாதிரி ஆகும். அந்த மந்திர சொல் கருப்பசாமி கண்களில் பட்டு அது உங்களுக்குள் வந்து சேரும். உங்களுக்குள் சேர்ந்து நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும், நீங்கள் நினைச்சது நடக்கும். அப்படி நடந்ததுன்னா நீங்கள் கருப்பசாமிக்கே பட்டு துணி கொடுக்க வேண்டாம், கெடா வெட்டி பொங்க வைக்க வேண்டாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் கருப்பசாமிக்கு ஒன்றே ஒன்று மட்டும் செய்யணும். 1 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு வந்து அவர் பாதத்துக்கில் வைத்து அதை கொளுத்தி விடுங்கள். அதுவே அவர் மனம் நிறைந்து ஏற்றுக்கொள்வார். நீங்கள் அது தாங்க இது தாங்கன்னு எந்த ஒரு கடவுளும் கேட்பதில்லை. சில மனிதர்கள் கடவுள் பெயரை சொல்லி அவர்களுக்கு தேவைப்பட்டது வேணும் என்பதால் கடவுள் பெயரை சொல்லி பொய் சொல்லி கேட்பார்கள். அப்படி எங்கள் கருப்பசாமிக்கு தர வேண்டாம். நீங்கள் தர வேண்டியது 1 ரூபா கற்பூரம் மட்டும். நான் உங்களுக்கு அட்ரஸ் தருகிறேன், ஃபோன் நம்பர் தருகிறேன், வந்து அதை மட்டும் சந்தோஷமாக செய்யுங்க. அதை நீங்கள் சந்தோஷமாக செய்யும் போது கருப்பசாமி அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். நன்றி, வணக்கம்.